கரூரில் நேற்று தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக நடைபெற்ற நடிகர் விஜயின் பரப்புரை நிகழ்ச்சி ஒரு பேரதிர்ச்சியையும் பேராபத்தையும் உருவாக்கியுள்ளது. தவெக பரப்புரையின் போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலால் குழந்தைகளும் சிறுவர்களும் உட்பட முப்பத்தொன்பது பேர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்படுவதற்கு முன்னதாகவே உயிரிழந்ததும், நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் மயக்கமடைந்து மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு இன்னும் தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கிறார்கள். பொதுமக்கள் விஜயின் பேச்சை கேட்க ஆவலுடன் காலையிலிருந்தே காத்திருந்த நிலையில் பனிரெண்டு மணிக்கே வந்திருக்க வேண்டிய விஜய் அவர்கள் ஏழு மணி நேரம் தாமதமாக வந்ததும் மக்கள் அதிகமாக கூடுவதற்கு காரணமாக இருந்திருக்கிறது. அதோடு காத்திருந்த மக்களுக்கு தண்ணீர், உணவு மற்றும் உயிர் பாதுகாப்பை உறுதி செய்யாததுதான் இந்த துயர சம்பவத்துக்கு காரணம். இந்நிலையில் கரூரில் தவெக தலைவர் விஜயின் பிரச்சார கூட்ட நெரிசலில் சிக்கி முப்பத்தி ஒன்பது பேர் பலியான சம்பவம் இந்தியாவையே உலுக்கியுள்ளது. இதற்காக விஜயை கைது செய்ய வேண்டும் என நடிகை ஓவியா இன்ஸ்டாகிராமில் பதிவிட்டுள்ளார். இந்த பதிவு தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.